உன் கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உன் பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை எப்படி அதை விட அழகு. அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு.
எது தேங்காய் முடி?
ஏய், தன்னந்தாடி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கோமாளி எப்படியா வாடி
எது?
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
வா வா ஜாலியாக வா.
மாமைய பக்கத்திலே.
கண்ணை முடிக்கும்.
ஏய் ஏய் போடா. ஏய் இறங்குடா கீழே. ஏய் உயரமே உயரமே எட்டல, ஏண்டா உனக்கு இந்த வேலை?
ஆளா முக்கியம், ஆளாங்க முக்கியம்.
ஏய் முக்கியமே கிடையாது.
ஆமாம்,
ஏய் புத்திசாலித்தனம்
தேனை எட்டலன்னு சும்மா போறோமா
விட விட விடவே மாட்டோம். ஏய் விடவே மாட்டோம்டா, அழிக்காமல் விடவே மாட்டோம். சொல்றா, அழிக்காமல் விடவே மாட்டோம்.
மச்சான்? உனக்கு விபரம் பத்தாது. இதெல்லாம் பார்த்தா உனக்கு வாய் உணரும். எப்படியா பையன் வாரி அடிச்சிடும், எய்ட்ஸ் வந்துடும்.
என்னடா சொல்லுகிற? எதுக்கு?
அப்புறம் வந்து நரம்பு தலைச்சி ஆயிடும்.
ஐயோ
அப்புறம் பார்த்த உடனே டான்ஸ் ஆடுவாங்க. நீ உள்ள போயிடு, வாரி அடிச்சிடும். போ மச்சான் போ.
ஏய் சீக்கிரம் வந்துரு. ஆ சீக்கிரம் வா.
ஒரு பையன் மேல படுத்துரு, மாமா நான் டீ வாங்கின்னு வரேன். போ போப்பா போ. காலையில பணம் மட்டும் வாங்கி வா. அவன் போயிட்டு என்ன சொல்ற
ஏய் என்ன சொல்ற?
வா.
எதுக்கு?
அதுக்கு தான் ஏய் அஞ்சு நிமிஷம் ஏய் ஜாலியா இருக்கும்.
ஆச்சு என்னால முடியாது. ஆச்சு என்னால முடியாது. ஆஹா என்னால முடியாது.
ஏய் வா.
அண்ணா அடிப்பாரு.
ஏய் தேடா முண்ட வாடி வா.
அண்ணா அண்ணா அடிப்பாரு. அடிப்பாரு. அண்ணா அடிப்பாரு.
ஏய் உன் மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம்.
மண்ணு சாப்பிட்டாலும் சாப்பிடுமே தவிர உன்ன மாதிரி மானங்கட்ட மனுஷனை சாப்பிட விட மாட்டேன்.
ஏய் வீணா மண்ணுக்கு போறது, நாங்கன்னா கொஞ்ச நேரம் பண்ணிட்டு விட்டு போறோம். வா.
வர முடியாது.
ஆ
ஆஹா
பண்ணியாச்சுங்க.
அழுகிற பசங்க கூட அங்கிட்டு கம்முட்டாப்பா. உங்களா மாதிரி ஆளுக்கு தான் எடுத்து போட்டு
என்னடா சொல்லுடா.
ஆறு உயிரே. கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலை தேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
தெரியல. டேய், அது ஒரு காலமும் நடக்காது.
நீ தான் கம்பெனி விட்டு போறேன்னு சொல்ற.
ஆச்சி ஓடிவா. இருபத்தி ஏழு வருஷம் நீங்க தான் இருக்கணுமா?
அதுதான் இருபத்தி ஏழு வருஷம்.
ஆமா, அதுக்குள்ளே உனக்கு வயசாயிடும், நீ சன்னியாசியா போயிடுவ காசுக்கு.
ஓ, என் ஆயெல்லாம் எடுத்துக்கணும் வீட்டுக்கு அனுப்பலான்னு பாக்குறீங்க.
ஆமா,
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மாமா.
கொடுக்க முடியாது. ஆச்சி முடியாதுடா.
ஏ வா, காசா பணமா?
ஆ, கொடுக்க முடியாதுடா.
ஒரே ஒரு முத்தம். இறுதியாக சத்தியமாக எப்படியா முண்டை முத்தம் கொடுக்காத முண்டை நீ இருந்தா என்ன செத்தா நடி.
உறுதியா சொல்ற முடியாது, நிச்சயமாக முடியாது. என்ன?
மச்சான் வாய் வாப்பா.
முத்த கொடுத்தாளா? ஏய், முத்த கொடுத்தாளடா?
வாயை வாயை சுத்தி குத்து
ஏய், டீயாடா நான்
ஒரு பொட்டை சிரிக்கு.
என்ன சொல்றவா?
ஏய், உம்மால அடிக்கிற அடியில இந்த வடக்கு பட்டுதே அரைப்படி மூத்திரம் பேஞ்சிருக்கும்.
கேளாடா,
காலையில போய் ஹெச்பி கோயில பேஞ்சிருவாங்க. உம்மால பேரை சொல்ல முடியாது.
ஏய், என் பேரு தான், என்
பேரு
கேளு கேளு,
வழி வந்தான்.
என் பேரு சொன்னா விட்டுடுவீங்களா?
ஆ, விடுறதுக்கு தான் வந்துக்கிறோம். வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா? என் பேரு வந்து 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 அதேதான்.
வேற வந்து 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 விட போதா? அதே தானா மச்சான்?
ஆமாண்டா.
கேள்றா கேள்றா, கேளு.
பேரை கட்டு மச்சான். அவ பேர் தான் வந்து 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 அதே தான்.
சொன்னாளா? ஏய் சொல்றா, என்ன சொல்றா?
உள்ள போய் வந்து கூட சில சொல்ல பாக்குறான் நானா.
ஏய் சொல்றா, கேளு.
சரி, உங்களை வந்து வந்து அதே தான்.
ஏய், என் பேரு சொல்லிட்டு இருந்தா.
ஆ வா
என் பேரு தான் ஐயாறு ஐம்பது ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கிறா ஒன்பது
யாரு உன் யாரு
ஏய் ஏய்,
உம்மால ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறோம். வேற சொல்ல முடியாது. ஏய், முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. உம்மால உட்காரு மூடி வாய.
என் பேரு தான், என் பேரு
உம்மால உட்கார் உம்மால உட்கார் உம்மால உட்கார்
ஏய் போடா, ஏய் போடா,
என் பேர் வந்து
ஏய் போடா, டேய்
உம்மால உட்கார் உம்மால உட்கார் உம்மால உட்கார்
என் பேரு தான், என் பேரு தான்,
ஏய் ஏய் ஏற டேய்,
வாய உம்மால உட்கார்
என் பேரு தான்,
ஏய் போடா,
உம்மால உட்கார்
என் பேரு தான்,
ஏய் போடா, ஏய்
உம்மால உட்கார் வாய உன் பேர் என்ன?
என் பேர்
ஏய் டேய்,
உன் பேர்
பேரு தான்.
ஏய் ஏய் டேய். கேட்டியாடா?
காட்டுங்க.
அவ பேரை கேட்டியா?
புடிச்சு பத்திரம் மச்சான்.
சொன்னாளா?
சொல்லல.
சொல்லல. இப்போது உன்னுடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் நக்கி.
உன்னுடைய பேர் என்ன?
அதான்
ஊராவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்.
ஊராவாய. உன்னுடைய பெயர் என்ன?
அதான் என் பேர்.
ஊராவாய.
வாய முட்டு சூத்தாஜா சொல்லுவாங்க.
எப்படா சொல்லுவா?
ஆண்டா
ஆடா.
நல்லா இருக்குதாடியா?
ஏய் நல்லா இருக்குடா, அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் குடுக்கணும், உங்க அம்மால உனக்கு மீன் வேணும். ஏய் சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில
என்னடா
போடா போடா. ஏய் வாடிங்க.
மச்சான் நான் இருக்குமா போகிறேன்.
ஏய் போடா உள்ள, உனக்கு வேலை இல்லை போ.
என்ன ஏழு வயசு
ஏய் நீ போடா, நான் பாத்துக்கிட்டேன். ஏய் அவன் ஆலயத்திலே கொள்ளையடிக்காம ஓட்டாட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன் போன்ற பேரழகு படுத்த விட்டேன், மற்றவளை பார்த்து விட்டேன். இருந்த போதும் என்னை கட்டி அழைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டால்
பல்லானதே பல்லானதே பல்லானதே. உள்ள ஞாபகம் இல்லைங்க.
தெரியும் எனக்கு, தெரியும். ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா.
உள்ள போன
ஏன் வந்து எதுக்கு வந்துன்னு ஞாபகம் வரும்.
உள்ள போன பிறத்தான் ஞாபகம் வருது. நீயும் அவ்வளவு நேரமா கஷ்டப்படுற.
ஆமாடா, வரவே மாட்டா.
ஏன் சப்ப உங்களோட சப்பா
ஏய் யாரு?
உங்களை ஒரு முத்தம் தான் கேட்கற,
ஏ கொடுத்தாரடா. ஏய் கெட்டா போயிடுவேன்.
வாங்க மாட்டான் இவன்.
உன்னுடைய வழிக்கு வர வேண்டும் என்றால் காதலிக்க வேண்டும்.
அவ உன்னை காதலிக்கிறோம். ஒரே ஒரு முத்தம் தரணும்னா நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆமாடா, நீ சொல்ற மாதிரி இது ஏய் எப்படி சொல்லணும், எப்படி சொல்ல வேண்டும்?
வேலைக்கு வந்துருவா, வேலைக்கு வந்துடுவா. பொம்பளைய மயக்கணும்னா பெரிய விஷயமே கிடையாது.
அடடா,
ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் பேசினா போதும்.
இரண்டே வார்த்தை இங்கிலீஷ்ல. அது என்ன வார்த்தை?
Yes no.
Yes no.
அவ என்ன ஒன்னால கேட்கட்டும்.
ஏ ஏ நோ சொல்ல வேண்டும்.
எஸ் அத்தால தேவை நம்மளோட பேக் மாட்டி நம்ம கூட வந்துடுவான்.
அடடா, சபாஷ் சபாஷ். ஏய் உனக்கு இருக்குதுடா.
புளிக்கு சொல்ல பாக்கியா என்ன?
ஏய்
அவளை வழிக்கு கிடையாது.
ஏய் கேளு.
நான் சொல்லணும்
ஏய் எஸ் நோ எஸ் நோ.
ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்னா பைத்தியக்காரன்.
ஏய் தனி தனிதான் சொல்றேன் போடா.
எதனா ஒரு வார்த்தை கேட்கிற கேள்விக்கு எஸ் இல்ல நோ.
ஏ ஏ ஏ இல்ல நோ. ஆகட்டும்.
ஆமா சப்பா பாவம், இந்த இடத்தை விட்டு நீ போகணும்னா
சொல்லுங்கண்ணா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நான் சொல்ற மாதிரி நீ அவனை கேட்டினா இந்த வழியை விட்டுடுவான்.
அவனை கேட்டா அண்ணா அப்பனா இப்பயே சொல்லுங்கண்ணா.
அண்ணனா நான்
சொல்லுங்கக்கா,
அக்கா.
சொல்லுங்க ஆண்டி.
ஆமா சகிலா ஆண்டி நான். ஏய் இந்த இடத்தை விட்டு போகணும்னா நான் சைலண்ட் சைலண்ட்.
போகணும்ண்ணா.